السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டும் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோயினுடைய இன்று உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மலர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள், மக்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம்பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு முடிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் துவக்கத்துடைய ஃபஜ்ரில் அமர்ந்திருக்கிறோம். இந்த புத்தாண்டுக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தமில்லை என்கிற செய்தியை மனதில் ஆழமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பல பள்ளிவாசல்களில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் புத்தாண்டில் பள்ளிவாசல் ஃபஜ்ர் தொழுகை எப்படி இருக்கும் அப்படின்னா, பெருநாள் அன்னைக்கு எப்படி தொழுகை கூட்டம் நிறைய வருமோ அந்த மாதிரி நிறைந்து காணக்கூடிய இடங்கள் பல இடங்கள் உண்டு. நம்ம பள்ளிவாசல் அது விதிவிலக்காகி போச்சு. அது ஒருவேளை அந்த மக்களாவது வருஷத்துக்கு ஒரு நாளாக தொழுகிறாங்களே அப்படிங்கிற சிந்தனை நம்மள்ட்ட இல்லையா, அல்லது இஸ்லாத்தை நாம் தெளிவாக தெரிந்ததினால் எப்பொழுது போல் இருக்கிறோமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த புத்தாண்டு அன்னைக்கு தொழக்கூடிய அந்த தொழுகையாளிகளுக்கு சில செய்திகள் என்ன அப்படின்னா, புத்தாண்டு அன்னைக்கு ஃபஜ்ர் தொழுகிறாங்களே அதை நம்ம ஏன் விமர்சனிக்கிறோம் அப்படின்னா, நம்ம விமர்சனம் பண்ணலை. தொழக்கூடியவர்களுக்கு நாம் வாழ்த்து சொல்லுகிறோம். அல்லாஹ்வுடைய கடைசி வரை தொழுகையாளியாக ஆக்க வேண்டும் என்று நாம் துவா செய்கிறோம். நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, சில பேர்கிட்ட பழக்கம், வீட்டில் எழுப்பும் போது டே இன்னைக்கு புத்தாண்டுடா போய் பள்ளிவாசல் போயிட்டு வா அப்படிம்பா. சில தாய்மார்களே சொல்லுவான், எந்திரிச்சு வருஷ பிறப்பு அன்னைக்கு தூங்கிட்டு இருக்கியாடா பள்ளிவாசல் போய் தொழுதுட்டு வா அப்படிம்பா. என்ன அப்படின்னா, அந்த ஒரு நாள் தொழுதுட்டா வருஷமெல்லாம் தொழுது மாதிரி அப்படி நினச்சிக்கிட்டு அந்த ஃபஜ்ர் அன்னைக்கு தொழு வர்றவங்க அடுத்து பெருநாக்கு அல்லது அடுத்த ஆண்டுக்கு தான் வருவாங்க. நான் அப்படியெல்லாம் ஒன்றும் இஸ்லாத்தில் கிடையாது. செல்லதா சொல்லுவாங்க, மன் சல்லா சலாத்தல் ஃபஜ்ர் ஃபஹுவ மின் திம்மத்தில்லா. யார் ஃபஜ்ர் தொழுகையை தொழுகிறார்களோ அன்றைய தினம் அல்லாஹ்வின் கஸ்டடியில் ஆகிவிடுகிறார், அல்லாஹ்வுடைய பொறுப்பில் ஆகிறார். அப்ப அன்னன்னைக்கு ஃபஜ்ர் தொழுதுட்டா அல்லாஹ்வுடைய பொறுப்புல நம்ம ஆகிடுறோம். இப்போ அன்னைக்கு உண்டானதா என்ன தேவையோ அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், கொடுத்துட்றான். அவனுக்கு அன்னைக்கு என்ன பாதுகாப்பு தேவையோ அந்த பாதுகாப்பு கொடுத்துட்றான். இப்போ அன்னைக்கு தொழுதா அன்னைக்கு ஃபஜ்ர், அந்த ஃபஜ்ருடைய நன்மை கிடைக்கும். அன்னைக்கு தொழுதா அன்னைக்கு அல்லாஹ்வோட பொறுப்பை பொறுப்புல போயிடுவானே தவிர, வருஷ ஆண்டுல ஒரு நாள் தொழுதுட்டா மட்டும் ஒரு வருஷம் ஃபுல்லா அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு போக மாட்டான். இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, யார் ஃபஜ்ருடைய தொழுகை தொழுகிறார்களோ அன்றைய தினம் அவருக்கு நல்ல நாள். ஏன் அப்படின்னா அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்புல போயிடுறார், அல்லாஹ்வுடைய பார்வையில் வந்துடுறார். இப்போ அவருக்கு என்ன தேவையோ அல்லாஹ் என்ன செய்யறான், கொடுக்குறான். அவருக்கு என்ன பாதுகாப்பு தேவையோ அந்த பாதுகாப்பை கொடுக்குறான். அவருக்கு என்ன சங்கடத்தை போக்கணுமோ அதை அல்லாஹ் சங்கடத்தை போக்குறான். இப்போ தினம்தோறும் ஃபஜ்ர் தொழும், அப்புறமா கேட்கக்கூடாது ஃபஜ்ர் தொழுது அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல போயிடுறோமே, இப்போ லொஹர் அஸ்ர் தொ தொழ வேண்டியது இல்லையா, மக்ரிப் இஷா தொழ வேண்டியது இல்லையா அப்படின்னு அர்த்தம் அல்ல. ஐந்து நேர தொழுகையும் கட்டாய கடமை. தொழுகை விடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதியே இல்லை. ஏன் இந்த அளவுக்கு அப்படின்னா, பயணம் போவதாக இருந்தாலும் கூட நான்கு ரக்காயத்து இரண்டு ரக்காயத்தாக குறைத்து தொழுவதற்கு மார்க்கம் அனுமதி கொடுத்திருக்கிறத தவிர, தொழுகை இல்லை அப்படிங்கிறதுக்கு பேச்சே இல்லை. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, அஞ்சு நேர தொழுகை தொழுகணும். அதுல ஃபஜ்ருடைய தொழுகை இருக்கிறத மற்ற வக்துகளை விட ஒரு உன்னதமான நேரம் என்பதை ரசூலுல்லாஹ் சொல்வாங்க சொல்வாங்க மன் சல்லா சலாத்தல் பர்தை, யார் இரண்டு குளிர் நேரத்துடைய தொழுகை தொழுகிறார்களோ அவர்கள் சுவனம் செல்வார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வாங்க. ரெண்டு குளிர் நேரம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த ஃபஜ்ர்ல சூரியன் உதிக்காது, அப்படித்தானே? ஃபஜ்ர்ல இதமா இருக்கும். அதே மாதிரி அசரை பார்த்தீங்கன்னா அப்படின்னா அந்த சூரியன் உச்சகட்டமாய் அடங்கக்கூடிய நேரம். இப்ப இந்த ஃபஜ்ரையும் அசரையும் தொழுவதற்கு பேரு பர்தைன் அப்படிம்பாங்க. ரெண்டு குளிர் நேரத்துல யார் தொழுகிறாங்களோ அவர்கள் சொர்க்கம் செல்வார்கள், நரகம் செல்ல மாட்டாங்க அப்படின்ட்டாங்க. இப்போ ஃபஜ்ரும் அசரையும் ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டு சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஃபஜ்ர் தொழுகை நேரம் இருக்க மனிதர்கள் அசந்து தூங்கக்கூடிய நேரம். அந்த நேரத்துல அல்லாஹ்வுக்காக எந்திக்கிறான் பார்த்தீங்களா, அது ரொம்ப சிரமமான காரியம்தான். இன்னும் சொல்ல போனா எந்திரிச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் படுப்போம்னு படுத்து பாருங்களேன், அல்லாஹ் அக்பர், அடுத்து எத்தனை மணிக்கு தான்? எட்டு மணிக்கு தான் எந்திரிப்போம். ஏன்னா அந்த அஞ்சு நிமிஷம் படுக்கிற பார்த்தீங்களா, அதுல கிடைக்கிற சுகம் அல்லாஹ் அக்பர் அப்படி ஒரு சுகம் வேறுமே இருக்காது. அதனால ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, யார் ஃபஜ்ருடைய தொழுகை தொழுகிறார்களோ அவருக்கு உலகம் உலகத்தில் அனைத்தையும் கொடுத்த கொடுப்பதை விட சிறந்த நன்மை இருக்கிறது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகம் உலகத்தோடு கிடைக்கிறது சாதாரண விஷயமாங்க. உலகத்தில் இருக்கிற தங்கம், வைரம், வைடூரியம் என்னென்னமோ விலை மதிப்புள்ளதெல்லாம் இருக்குல்ல, இதை கொடுத்தா கூட நம்ம திருப்தி ஆக மாட்டோம். ஆனா ஃபஜ்ருடைய தொழுதை தொழுதா அவ்வளவு நன்மை இருக்குங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா அந்த தூக்கத்தை கெடுத்து எந்திரிச்சு தொழக்கூடிய அந்த நேரம் இருக்குது. அல்லாஹ் அக்பர், நம்மளை பார்த்தா அல்லாஹ் சந்தோஷப்பட்டுருவான். இன்னும் சொல்ல போனா ஸல்லல்லாஹு சொல்றதாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், யார் இஷாவுடைய தொழுகை தொழுகிறார்களோ, ஜமாத்தோடு தொழுகிறார்களோ, அவர்கள் இரவின் பாதியில் நின்று தொழுத நன்மை அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னாங்க. அதே நேரத்தில் யார் ஃபஜ்ரு தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழுகிறார்களோ அவர்கள் ஒரு இரவை முழுமையாக தொழுத நன்மை கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. ஏன்னா இஷாவுடைய தொழுகையும் அப்படித்தான், ஃபஜ்ருடைய தொழுகையும் அப்படித்தான். பொதுவாகவே நமக்கு தொழுகைன்னா பல பேருக்கு கசக்கும், ஆனா தொழுகையாளிக்கு விட்டுட்டா கசக்கும். ஏன்னா ஐயோ இஷா போச்சே, ஐயோ மகரிப் போச்சே வருத்தப்படுவான் தொழுது பழகிறவங்களுக்கு. ஆனா என்னைக்காவது தொழுறான் பாருங்க, அவங்களுக்கு அது எந்த வக்தாக இருந்தாலும் தொழுவதற்கு கசக்கத்தான் செய்யும். இப்போ ஃபஜ்ரில் இவ்வளவு நன்மை சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஃபஜ்ருடைய நேரம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த நேரத்துல காலையுடைய மலக்குமார்களும் மாலையுடைய மலக்குமார்களும் ஒன்று சேரக்கூடிய நேரம். உதாரணத்துக்கு வச்சுங்களேன், நேற்று அசர்ல டியூட்டிக்கு வந்தவங்க இன்னைக்கு ஃபஜர்ல முடிச்சுட்டு அவங்க அல்லாட போவாங்க. இந்த ஃபஜர் டியூட்டிக்கு வர்றவங்க இப்போ வருவாங்க. இப்போ அசருடைய அசருடைய மலக்குமார்களும் ஃபஜருடைய மலக்குமார்களும் ஒன்று சேர்றது மட்டுமல்ல, தொழக்கூடியவங்களை பார்த்துட்டு அல்லாஹ் மக்ஃபிர் லஹு வர்ஹமுஹு, யா அல்லாஹ் இந்த ஃபஜ்ர் தொழுறாங்களே உங்களுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, அவர்களுக்கு ரஹ்மத்தை அருள்வாயாக அப்படின்னு சொல்லி மலக்குமார்களுடைய துவா நமக்கு கிடைப்பது என்பதால் தான் ஃபஜ்ருடைய தொழுகையை நாம் தவறாமல் தொழுக வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அருமையான மக்களே, இப்படி பார்க்கிற பொழுது மேலும் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, யார் ஃபஜ்ருடைய தொழுகை தொழுகிறார்களோ அவரிடத்திலிருந்து முனாஃபிக்கின் தனம் அவரை விட்டு நீங்கி விடுகிறது. ஏனென்றால் ஃபஜ்ருடைய தொழுகையை முனாஃபிக்கு தொழுவ மாட்டான். ஏன்னா அடப்போட அல்லாவுக்கு போய் காலங்கத்தால் தூக்கத்தை விட்டுட்டு போய் தொழுகணுமா அப்படின்னு என்ன செய்வான், அவனுக்கு சோம்பேறித்தனம் ஏற்படும். அதனால ஃபஜ்ருடைய தொழுகை முனாஃபிக்கு தொழுக மாட்டான். யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுகிறார்களோ அவர்களுக்கு முனாஃபிக்குத்தனம் இருக்காது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அந்த விதத்தில் பார்க்கிற பொழுது இந்த புத்தாண்டுல சில பேர் என்ன செய்வாங்கன்னா ஃபஜ்ருடைய தொழுகைக்கு மட்டும் வருவாங்க. நாம் அவங்கள வெறுக்கலை, துரத்தலை. நீங்க ஒரு முடிவு எடுக்கணும். என்ன அப்படின்னா, இன்னைக்கு தொழுத தொழுகை என் உடல்ல இருந்து உயிர் போகிற வரைக்கும் தொழுகை விடமாட்டேங்கிற நம்பிக்கையோடு வந்து நாம் தொடர்ந்து தொழுதோம் என்று சொன்னால் நமக்கு ஏதோ அல்லாஹ் ஒரு மாற்றத்தை தந்திருக்கான்னு அர்த்தம். இல்லை இல்லை நான் ஆண்டுல முதல் ஃபஜ்ர் மட்டும்தான் தொழுவேன், அடுத்த ஆண்டு தான் பார்ப்பேன் அப்படின்னா நீ வர்றதுக்கு வராமே இருக்கலாம் அப்படிங்கிறதையும் மார்க் நமக்கு தெளிவாக சொல்லும். அதனால நம்ம புத்தாண்டுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்பதில் இந்த மாற்று கருத்தும் அல்ல என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் காலங்கள் அல்லாஹ்வாக இருக்கிறான். எல்லா காலங்களையும் அல்லாஹ் நல்ல காலமாகத்தான் படைத்திருக்கிறான். மனிதன் செய்யக்கூடிய அவனுடைய தவறின் காரணமாகத்தான் இறைவன் தண்டிக்கிறானே தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மோசமா இருந்துச்சு, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோசமா இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லா இருக்கும் நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நாம் நாம இருந்தால் இந்த உலகம் எப்படி செயல்பட வேண்டுமோ அப்படி இறைவன் செயல்பட வைப்பான். நாம நாம இல்லை என்று சொன்னால், இறைவனுக்கு உரித்த அடியாராக இல்லை என்று சொன்னால் இறைவன் சோதனைகளையும் வேதனைகளையும் தருவான் என்பதில் இந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எல்லா காலமும் நல்ல காலமாக படைத்த படைத்த மாதிரி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு வாழக்கூடிய எல்லா மக்களையும் நன்மக்களாக வாழ செய்து எந்த விதமான ஆபத்துகளுக்கும் துயரங்களுக்கும் இல்லாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஹம்மது அலைஹி.
வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.